விருச்சிகம் ராசி மார்ச் 15, 2025 நட்சத்திர பலன்கள். விசாகம் ஆர்வம் உண்டாகும். இன்று விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் புதிய உற்சாகம் தோன்றும். நீங்கள் மேற்கொள்வதற்கு திட்டமிட்ட முயற்சிகள் சிறப்பான முடிவுகளை தரலாம். புதிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம், ஆனால் அவற்றை சரியாக அணுக வேண்டும். வேலை. உங்கள் வேலைப்பளு அதிகரிக்கும், ஆனால் அதனால் உங்கள் திறமை நிரூபிக்க வாய்ப்பு கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டக்கூடும். உங்கள் திறமையை சரியாக பயன்படுத்தினால் முன்னேற்றம் உறுதி. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கலாம். தொழில். வியாபாரத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். கணக்கு மற்றும் செலவுகளை திட்டமிடுவது நல்லது. போட்டிகளை சமாளிக்க திட்டமிடல் அவசியம். உடல் நலம். ஆரோக்கியத்தில் சிறிய கவனம் தேவை. மன அழுத்தம் அதிகரிக்காதவாறு பார்த்துக் கொள்ளவும். உடற்பயிற்சி மற்றும் உணவு கட்டுப்பாட்டை பின்பற்றுவது நல்லது. பயணங்களில் எச்சரிக்கையாக இருக்கவும். பரிகாரம்: அருகம்புல் விநாயகருக்கு அர்ப்பணிக்கவும். பகல் நேரத்தில் மஞ்சளுடன் நீராடுங்கள். அனுஷம் சாதகமான நாள். இன்று அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனைத்து முயற்சிகளிலும் சாதகமான பலன் கிடைக்கக்கூடும். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த விஷயங்கள் முடிவடையும். உங்கள் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். வேலை. அலுவலகத்தில் உங்களின் திறமையை நிரூபிக்க நல்ல நாள். வேலைச் செயலில் தனித்தன்மை காணப்படும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறலாம். பொறுப்புகள் அதிகரிக்கும், ஆனால் உங்கள் செயல்பாடு சிறப்பாக இருக்கும். தொழில். வியாபாரத்தில் முன்னேற்றம் காணலாம். புதிய முதலீடுகளுக்கு இது நல்ல நாள். பழைய வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்த்த வருமானம் அதிகரிக்கும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்கள் ஆதரிப்பார்கள். சிறு சிறு மனக்கசப்புகள் ஏற்பட்டாலும் அவை விரைவில் சரியாகும். குழந்தைகளில் நல்ல முன்னேற்றம் காணலாம். உடல் நலம். உடல் சோர்வுகள் குறையும். உணவில் கட்டுப்பாடு தேவை. பயணங்களில் எச்சரிக்கை அவசியம். மன அழுத்தம் அதிகரிக்காதவாறு பார்த்துக் கொள்ள வேண்டும். பரிகாரம்: முருகனை வழிபடுங்கள். சிவன் கோயிலில் அன்னதானம் செய்யுங்கள். கேட்டை லாபகரமான நாள். இன்று கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகுந்த லாபகரமான நாள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கலாம். புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக முடியும். வேலை. உங்கள் உழைப்பிற்கு நல்ல பலன் கிடைக்கும். சம்பள உயர்வு அல்லது பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. புதிய வேலை வாய்ப்புகள் தேடுபவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். தொழில். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். பழைய கடன்களை வசூலிக்க இது நல்ல நேரம்.
முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவினர்கள் ஆதரிப்பார்கள். கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் இருக்கும். நண்பர்களால் சில நன்மைகள் கிடைக்கலாம். உடல் நலம். உடல் ஆரோக்கியத்தில் சிறிய கவனம் தேவை. உணவில் கட்டுப்பாடு அவசியம். பயணங்களில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். தினசரி உடற்பயிற்சி முக்கியம். பரிகாரம். கிருஷ்ணருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடுங்கள். தாயார் வழிபாடு சிறப்பாக அமையும்.